தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இருபத்தி நான்கு மணி நேரமும் குடிபோதையில் இருக்கும் திமுக மூத்த தலைவர். இருபத்தி நான்கு மணி நேரமும் குடிபோதையில் இருக்கும் திமுக மூத்த தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் ஆட்சியை பிடித்தது. திமுகவுக்காக சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டவர் திமுக மூத்த தலைவர் திண்டுக்கல் லியோனி. இவர் பட்டிமன்ற பேச்சாளர், ஒரு சில திரைப்படங்களில் நடித்துள்ளார். தற்பொழுது திமுகவில் இவருக்கு தமிழக பாடநூல் நிறுவன தலைவர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. திமுக ஆட்சி நடைபெறுவதால் திண்டுக்கல் லியோனிக்கு தமிழக பாடல்நூல் நிறுவன தலைவர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இவர் வெளிநாடுகளிலும் தமிழ் பேச்சாளராக சென்று பேசி வருகிறார், பணம் சம்பாதித்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் சமீப காலமாக இவர் குடிபோதைக்கு அடிமையாகிவிட்டதாக கூறப்படுகிறது. இருபத்தி நான்கு மணி நேரமும் குடிபோதையில் உள்ளதாக கூறப்படுகிறது. குடிபோதையில் என்ன பேசுவது என்றே தெரியவில்லை. இவர் சாதாரணமாக பேசுவதும் குடிபோதையில் பேசுவதும் ஒன்றாகவே உள்ளதாக திமுகவினர் தெரிவிக்கின்றனர். மதுவுக்கு இவர் சிகிச்சை எடுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. திமுக மூத்த தலைவர் திண்டுக்கல் லியோனி இருபத்தி நான்கு மணி நேரமும் குடிபோதையில் இருக்கும் தகவல் திமுக தலைமைக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.